பிரிவு பாதுகாப்பு வேணும்னு சொல்லியிருக்காங்க திருமாவளவன்.
யாரு?
அவங்க தொண்டர்கள் சாலை மறியல் பண்ணியிருக்காங்க.
ஏன் இன்னும் நாலு வக்கீல அடிக்கிறதுக்கா?
இசட் பாதுகாப்பு கேட்ட திருமாவளவனுக்கு பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா பதிலடி கொடுத்துள்ளார்.
பாதுகாப்பு சொல்லி இஜெட் பிரிவு பாதுகாப்பு கேட்டிருக்காங்க சார் தொண்டர்கள்லாம்.
எது எது?
இஜெட் பிரிவு பாதுகாப்பு வேணும்னு சொல்லியிருக்காங்க திருமாவளவன்.
யாரு?
அவங்க தொண்டர்கள் சாலை மறியல் பண்ணியிருக்காங்க.
ஏன் இன்னும் நாலு வக்கீல அடிக்கிறதுக்கா? திருமாவளவன் அன்னைக்கு வெக்கமா இல்ல, வண்டியில உட்காந்துக்குன்னு ஆளை விட்டு வக்கீல் அடிக்கிறார். மிகப்பெரிய தீய சக்தி இந்த திருமாவளவன். அவர்கிட்டேருந்து தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றணும், தமிழ்நாடு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். ஏன்னா விடுதலை சிறுத்தை கோர்ட்டுல வந்து அடிப்பானே. நீங்க எங்கிட்ட நிறைய ஆதாரம் இருக்கு. கோவை சார்ந்த பெண்மணியின் குற்றச்சாட்டுக்கள், நான் பேர் சொல்ல விரும்பல, விசிகா மீது இருக்க ஆதாரம் போட்டு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. என்ன இந்த மாதிரி ஏதோ ஒரு குழந்தைய தத்தெடுக்க சொல்லி மிரட்டுறாங்கன்னு எல்லாம் ஒரு பெண்மணி. நான் யாருக்கு எதிராக அந்த குற்றச்சாட்டெல்லாம் சொல்ல விரும்பல. அதனால ரொம்ப பேச வேணாம் விடுதலை சிறுத்தைகள், வாயை மூடிக்கிட்டு இருங்க. இல்ல உங்களை எக்ஸ்போஸ் பண்ண ராஜா முடிவு பண்ணா நீங்க தலையை வெளியில காட்ட முடியும். நன்றி.
சார், புதிய சார், புதிய தலைமுறை தொலைக்காட்சியை வந்து அரசு கேபிள்ல வந்து தடை பண்ணி வச்சிருக்காங்க பத்தியா சார்?
அது தடை பண்ணியிருக்காங்க பண்ணலன்னு ரெண்டு ஒப்பீனியன் இருக்கே.
இல்ல சார், தடை பண்ணிருக்காங்க பல பகுதிகளில் தெரியல.
தடை பண்ணி இருந்தால் ஜனநாயக விரோதம், அதாவது பத்திரிகை சுதந்திரத்திற்கு எதிராக.